களத்தில் இருப்பதுதான் எனக்கு தெரிந்த அரசியல், உழைக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு தெரிந்த அரசியல்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரை அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். என்னைக்காவது முதல்வர் களத்தில் இல்லாமல் பார்த்துருக்கீங்களா நீங்க? எதற்காக அவர் களத்தில் நிற்கிறாரு? முதல்வரே வந்துட்டாரு, பாலத்துக்கு ஜுரம் வந்த கண்டுபிடிச்ச திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்லை இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நம்ம முதல்வர் வந்து இருநூறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்களும் அதை பிடிச்சிக்கிட்டாங்க. இருநூறு தொகுதிகள் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னாங்க. இதை முதல்ல நீங்க சொல்லியிருக்கணும்ல. ஸோ ஒரிஜினல் எதுவோ அதுக்கு தான் மரியாதை, டூப்ளிகேட்டுக்கு வந்து மரியாதை கிடையாது. எப்படி மிஸ்டு கால் மூலமா ஆக்குனாங்களா தெரியல. எப்படி ஒரு கோடி தொண்டர்கள் அங்கே வந்திருப்பாங்க? ஒருவேளை அதிமுகலேருந்து போயிட்டாங்களா அங்கே? தெரியல நமக்கு எப்படி இந்த கணக்கு. பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சரி, அந்த rss காரர்களுக்கு சரி, நம்முடைய பன்முகத்தன்மை என்பது எட்டிக்காய். நம்முடைய பன்முகத்தன்மையை வந்து அவர்களால் வந்து சகித்து கொள்ள முடியவில்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் tamilnadu முழுவதும், குறிப்பாக கோயமுத்தூர், விருதுநகர் தாண்டி சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. மக்கள் எங்கள் மீது அதீத நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அந்த கலக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி புலம்பிகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இன்னொரு புறத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் thangamani சொல்கிறாரு, ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை நாங்கள் நிறைவேற்றுவோம், அவங்க சொன்ன இருநூறு தொகுதியை இந்த முறை அதிமுக கைப்பற்றும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த மூன்று வருடங்களிலே எந்த வகையான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் யார் பக்கம் இருப்பார்கள் என்பது தெல்ல தெளிவாக விளங்கும். இந்த மூன்று வருடங்களில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பக்கம் ஃபுல்லாக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இன்னொரு பக்கம் வந்து சமூக நீதிக்கான மாற்றங்களை, சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய திட்டங்கள், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், பெண்களுக்கு வந்து நாற்பது சதவீத இடஒதுக்கீடு வேலை வாய்ப்புகளிலே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எல்லா இடத்துலையும் எல்லா இதுலேயும் சிக்ஸர் அடித்து கொண்டே இருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். ஸோ இது மட்டும்தான் அப்படின்னா இப்போது இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி வந்து பணம் செலவு பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு புறம் வந்து இன்கம் ஜென்ரேஷன் நடந்து கொண்டே இருக்கிறது, புது புது தொழிற்சாலைகள். இந்த மூன்று வருடங்களில் கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை அதிமுக அரசு இதுவரை தமிழ்நாட்டை நாங்கள் தான் ஆண்டிருக்கிறோம், நாங்கள் தான் நிறைய முறை ஆண்டிருக்கிறோம்ன்றாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சியில் கூட இத்தனை திட்டங்களை, இத்தனை தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் அவர்கள் நிறுவியதில்லை, நிறுவவில்லை. ஸோ ஒரு பக்கம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு பணம் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் இன்கம் ஜென்ரேஷன் வந்து கொண்டே இருக்கிறது. இதோட மட்டும் போயிடுச்சா? இல்லை. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், புது புது பாலங்கள், புது புது திட்டங்கள், பதினைந்தே மாதங்களில் வந்து ஒரு சிறப்பான நூலகம் மதுரையில், இங்கே வந்து ஒரு மிக சிறப்பான மருத்துவமனை, கலைஞர் மருத்துவமனை, இப்படி இந்த மூன்று ஆண்டுகளை வந்து ஒரு மாடல் அரசாங்கமாக நடத்தி காண்பித்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்லை பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு ஒரு மெகாவாட் மின்சாரத்தை கூட உற்பத்தி செய்யக்கூடிய எந்த வித கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணாதவங்க, எந்த விதமான திட்டங்களையுமே வந்து செய்யாதவர்கள், எந்த விதமான புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இவங்க போட்ட பிரிட்ஜு சந்தி சிரிக்குது, கோயம்புத்தூர்லேயும் இதுலேயும் போட்ட பிரிட்ஜுகள் வந்து சந்தி சிரிக்குது, மருத்துவமனை இடிந்து விழுந்தது, பாலம் உடஞ்சிச்சுன்னா பாலத்துக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. பாலத்துக்கு ஜுரம் வந்த கண்டுபிடிச்ச திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்லை இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களா?
இல்லை, நிர்வாக முறைகேடு அதிகமாக இருக்குது இந்த ஆட்சியில். ஒரு மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டுமல்ல, வரி உயர்வு அதிகமாக இருக்குது. சொத்து வரி, வீட்டு வரி உள்ளிட்ட வரி உயர்வு திமுகன்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க அதிமுக. இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்கும். ஸ்டாலின் சொல்லக்கூடிய இருநூறு தொகுதிகளை நாங்கள் தான் இந்த தடவை பிடிப்போங்கிறாங்க.
இது இப்போது இவர்கள் அதுதான் ஒன்று விமர்சனம் வந்து ஒன்று என்ன வைப்பாங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னுவாங்க. எப்படியா சரியில்லை அப்படின்னா இது மாதிரி இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது அப்படின்னுவாங்க. கடந்த பத்து வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இதுதான் நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக எப்படிப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ அதே அளவு தான் இப்பயும் நடந்துகிட்ருக்கு. அதை விட ஜாஸ்தியாக போகல, அதை விட குறைந்திருக்கிறது. ஸோ அப்போ எப்படி சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, கெட்டு போயிடுச்சுன்றத வாதத்தை வந்து இவர்களால் எப்படி முன்வைக்க முடியும்? அதே மாதிரி இந்த சொத்து வரி உயர்வு, இந்த வரி, இதற்கு காரணமே நீங்கள் வந்து பாஜகவோட போட்ட திட்டங்கள் தானே காரணம். இன்றைக்கி மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறதுனா நீங்கள் போய் உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது தான் காரணம். அவர்கள் வந்து பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனுக்கும் ஆர்இசி ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் ரெண்டும் தான் வந்து டான்ஜெட்கோவுக்கு லோன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் என்ன கண்டிஷனை போடுது? பாஜக சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம்மை ஜென்ரேட் பண்ணல அப்படின்னா, உங்களுடைய கடனை வந்து குறைப்பதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கலை அப்படின்னா கடன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. புதிய திட்டங்களை அறிவிக்க முடியாது, வழி இல்லாமல், அதுவும் யாரையும் பாதிக்காத வகையில் அந்த மின் உற்ப மின் விலை ஏற்றம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போல தான் சொத்து வரி ஏற்றமும், இது ரெண்டை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து சாமானியர்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பக்கா பங்களா வச்சுருக்கவங்க அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா வரி கட்டுறதுனால அவங்களுக்கு என்ன பாதகம் ஏற்பட்டுற போது? அவங்க வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பார்ப்பாங்களா, இல்லை எங்களுக்கு வந்து ஐநூறு ரூபா வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்களா? ஸோ இவர்கள் வந்து என்ன அப்படின்னா, என்ன எதை வைத்து அரசியல் செய்வதுன்னு தெரியாமல் இவர்கள் வந்து சும்மா இது மாதிரி அதாவது வரி உயர்வுனா மக்கள் இது பண்ணிடுவாங்க அப்படின்னு. எல்லாத்துக்கும் காரணம் எல்லாம் நீங்கள் போட்ட அச்சாரம் தான் காரணம். இப்போ அதற்கு வந்து திமுக மீது பழியை சுமத்தி கொண்டிருந்தால் எப்படி? இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன? வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. tamilnadu வந்து இளைஞர்களுடைய ஒரு மாடல் மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டம் தொடங்கி எல்லா திட்டங்களிலுமே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. படித்த இளைஞர்கள் வந்து மற்ற எந்த மாநிலத்தை விடவும் tamilnadu ட்டில் வந்து அவர்களுக்கு வந்து வேலை கிடைப்பது வந்து இலகுவாக இருக்கிறது. ஸோ அந்த இளைஞர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க? எடப்பாடி பழனிசாமிக்கா? அதிமுகவிற்கா? வாய்ப்பே இல்லை.
இந்த இருநூறு தொகுதிகள் பற்றி உங்களுடைய பார்வை?
இருநூறு தொகுதி. இப்போ அந்த இரநூறு தொகுதின்றதே வந்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த இரநூறு தொகுதி அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டே மைண்டில் போயிருக்காது. நம்ம முதல்வர் வந்து இருநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்பீங்க, ஜெயிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்களும் அதை பிடிச்சிக்கிட்டாங்க. இரநூறு தொகுதிகள் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னாங்க. இதை முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. ஸோ ஒரிஜினல் எதுவோ அதுக்கு தான் மரியாதை, டூப்ளிகேட்டுக்கு வந்து மரியாதை கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இதே தான் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்? ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசினாரு. உடனே எள்ளி நகையாடினார் செல்வி ஜெயலலிதா. அது எப்படி முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னாரு. உடனே என்ன பண்ணாங்க, ஒரு வாரத்தில் வந்து இந்த திட்டம் ஒரு மிகப்பெரிய ட்ராக்ஷன் உருவாகுது, மக்களிடையே மிகப்பெரிய ஆதரவை பெற்றிருக்கிறது, நான் உடனே சப்பாத்திக்கு கோதுமை கொடுக்குறேன் கிலோ அஞ்சு ரூபாய்க்குன்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க, கிலோ ரெண்டு ரூபாய்க்கு. ஸோ இதுதான், அது காப்பி அடிக்க முயற்சி செய்கிறார்கள். tamilnadu மக்களுக்கு வந்து ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு நல்லா தெரியும். நல்லா அவர்கள் வந்து ஒரிஜினலை தான் விரும்புவாங்க.
இப்போ முதல்வர் அவர்களுடைய தொடர்ச்சியான சுற்றுப்பயணத்தை குறித்து உங்கள் பார்வை என்ன? ஏன்னா குறிப்பாக இப்போ udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்த உடனே அவர் கொஞ்சம் ஓய்வு எடுப்பார், இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக ஈடுபட மாட்டார்னு சொன்னாங்க. ஆனால் அவர் தொடர்ச்சியாக எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நமக்கு நாமே பயணம் போல இப்போ தொடர்ச்சியாக பயணத்தை மேற்கொள்கிறாரு. இதற்கு பின்னாடி அவருடைய அவருடைய நம்பிக்கை, மக்கள் நம்முடைய நம்பிக்கையிலான போகிறான்னு பார்க்கலாமா, இல்லைன்னா கட்சிகள் எதிர்கட்சிகள் புதிய கட்சிகள் வரவுனால ஒரு அச்சத்தினால போறாருன்னு பார்க்கலாமா? உங்களுடைய பார்வை.
அதுதாங்க tamilnadu டைய முதல்வர், அதுதான் அவருடைய சிறப்பம்சம். ஃபஸ்ட்டு மழை பெஞ்ச உடனே எல்லா இதுக்கும் இறங்கி போனார், ரோட்டில் இறங்கி நின்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, திருச்சியிலேருந்து மிட் நைட்டு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது, நைட்டு பதினொன்றரை மணிக்கு லேண்ட் ஆகுது, பன்னெண்டு மணிக்கு தெருவில் இறங்கி நின்றார். எல்லாரும் வந்து அப்போ மழை பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அதிமுக ஆட்சி முடிந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்கிறேன். எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முதல்வர் வந்து அப்போ வந்து எல்லா இடத்துக்கும் வந்து இதை போட்டுட்டு ரெயின் கோட்டை போட்டுட்டு எல்லா இடத்துக்கும் ஆய்வுக்கு சென்றார். மழையில் நனைஞ்சு இது பண்ணார். எல்லாரும் கேட்டாங்க, கோர்ட்டில் பார்த்த வக்கீல் நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, என்னப்பா முதல்வர் இப்படி போறாரு, அவர் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. பெண்கள், முக்கியமாக பெண்கள் எல்லாரும் சொன்னாங்க, முதல்வருக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது. முதல்வர்கிட்டயே சொன்னோம், இது மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இது மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அது எல்லாம் சரிதான், ஆனால் இதுதான் நான், இப்படி களத்திலிருந்து பழக்கப்பட்டவன் நான், என்னால் வந்து வீட்டில் உக்காந்துட்டு இருக்க முடியாது, களத்தில் இருப்பதுதான் எனக்கு தெரிந்த அரசியல், உழைக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு தெரிந்த அரசியல்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரை அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். என்னைக்காவது முதல்வர் களத்தில் இல்லாமல் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஏதாவது ஒரு முக்கியமான இது நடக்கும் பொழுது எதற்காக அவர் களத்தில் நிற்கிறாரு? களத்தில் நிற்கும் பொழுது அதிகாரிகள் திறம்பட வேலை செய்வாங்க. முதல்வரே வந்துட்டாரு, நம்ம நம்முடைய திறமையை வந்து திறமையாக இன்னும் திறமையாக செயல்படணும், எங்கேயுமே சுணங்கி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி களப்பணியாளர்கள் யோசிப்பாங்க. அதிகாரிகள் அப்போ எந்த லெவலுக்கு வேலை செய்வாங்க? இது one of one form of governance. அவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர். இதற்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதும் சரி, இதுவாக த தலைவராக இருக்கும் பொழுதும் சரி, அதற்கு முன்னாலேயும் சரி, எப்போவுமே அப்படிதான். அவர் எங்கேயாவது ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அப்படியா போய் பார்க்கலாம் வாங்க, என்ன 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 நடவடிக்கை என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க பார்க்கலாம் வாங்க. இப்போவும் பாருங்க, ஒரு பெரிய முக்கிய ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா முந்தின நாள் போய் அங்கே போய் பார்ப்பாரு, மேடையை ஆய்வு செய்வார், எல்லாத்தையும் கரெக்டாக நடக்குதான்னு கேட்டுப்பாரு. இதுதாங்க அவரோட ஸ்டைலு.
புதிதாக கட்சி தொடங்கிய தவெகவில் ஒரு கோடி தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்க, கட்சி தொடங்கி சில நாட்கள்லேயே ஒரு கோடி தொண்டர்கள் இணைஞ்சிட்டாங்கன்னு ஒரு செய்தி பரவுது. உங்களுடைய பார்வை என்ன? ஏற்கனவே அதிமுக ரெண்டரை கோடி தொண்டர்கள், திமுக ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கும்போது இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த சில நாட்கள்லேயே ஒரு கோடி தொண்டர்களை எட்டிட்டாரு.
எப்படி மிஸ்டு கால் மூலமாக ஆக்குனாங்களா தெரியல. எப்படி ஒரு கோடி தொண்டர்கள் அங்கே வந்திருப்பாங்க? சரி, அவங்கவுங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய ஒரு ஒரு டெக்னிக்காக இருக்கும். அவங்க கட்சியை வந்து பிரபலப்படுத்துறதுக்கு, இல்லை வந்து ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்கட்டும். ஒருவேளை அதிமுகலேருந்து போயிட்டாங்களாங்க தெரியல நமக்கு. எப்படி இந்த கணக்கு, எந்த அடிப்படையில் இந்த கணக்கு சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. எதுவாக இருந்தாலுமே வந்து அது வந்து ஒரு தேர்தலில் தான், தேர்தலில் அவர்கள் வாங்கக்கூடிய வாக்குகளை வைத்து தான் வந்து அந்த கட்சி வந்து எந்த அளவிற்கு, ஏன்னா ஃபஸ்ட் டைம் வராங்க, ஸோ எந்த அளவிற்கு அவங்க இருக்காங்க, எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார்கள் என்பதை உணர முடியும். அதற்கு முன்னால் இவ்வளோ பேர் எங்களுக்கு ஆதரவு, இவ்வளோ பேர் எங்கள் கட்சியில் உறுப்பினர், இவ்வளோ பேர் எங்கள் பின்னால் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வெறும் ஹேஷியமாகத்தான் இருக்கும்.
ஆளுநர் rn ravi அவர்கள் மீண்டும் திருவள்ளுவர் குறித்தான சர்ச்சையில் சிக்கிறாரு. அந்த சர்வதேச கருத்தரங்கம், கபீர்தாஸ், யோகி வேமனா உள்ளிட்ட அந்த கவிஞர்களுக்கு அந்த சர்வதேச கருத்தரங்கம் ஆளுநர் மாளிகையில் நடக்குது. அதில் வந்து திருவள்ளுவருக்கு மீண்டும் காவி உடையும் பூணூலும் அணிந்து அந்த புகைப்படம் அந்த அழைப்புதலில் இருக்குது. அது குறித்து உங்களுடைய பார்வை?
சி அவர் வந்து ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அண்ணன் ராசா சொன்னது போல் பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய சின்ன மனிதர் அவர். இதை இதை தான் அவர் வந்து என்ன எதிர்பார்க்குறார் அப்படின்னா, இப்படி கான்ட்ரவர்ஷியலாக பேசினா பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் மனம் குளிரும், அவருக்கு வந்து இதை விட பெரிய பதவி ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார். இதை தவிர அதில் வேறு எதுவுமே கிடையாது. அவரால் இங்கே ஐடியாலஜியும் வளர்க்க முடியாது. அவருக்கு பாவம் வரலாறும் தெரியவில்லை, நிகழ்காலமும் தெரியவில்லை.
அவருடைய எதிர்காலத்திற்காக இப்படி கோமாளித்தனமாக பேசிக்கொண்டிருக்கிறார். இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை.
தமிழக பாடத்திட்டத்தில் அந்த ஆங்கிலேயர் கொண்டு வந்த அந்த பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டும் விதமாக தான் இங்கே உள்ள கல்வி இருக்குது. ஒரு ஒற்றுமைக்கும் ஒரு தேசியத்தை ஒருங்கிணைக்கும் வகையில் கல்வி இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறார்.
சி அவருக்கு வந்து பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சரி, அந்த rss சரி, நம்முடைய பன்முகத்தன்மை என்பது எட்டிக்காய். நம்முடைய பன்முகத்தன்மையை வந்து அவர்களால் வந்து சகித்து கொள்ள முடியவில்லை. ஏன் அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா, அவங்க எல்லாத்தையுமே இலகுவாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒற்றை, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே இது இருந்தால் ஒரே ப்ரொபகண்டாவை பண்ணலாம். இப்போ பாருங்கள் என்ன ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் போய் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்றாங்க. கேரளாவில் வந்து அதே பாஜக வந்து சொல்ல முடியுமா? அந்த பிரச்சாரத்தை முன்வைக்க முடியுமா? முடியாது. அங்கே ஆனால் அங்கே அசாமில், மணிப்பூரில் அங்கே இருக்கக்கூடிய பாஜகக்காரர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதை விரும்பி உண்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ அவர்களால் வந்து அந்த ஒற்றை பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியவில்லை. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது அவர்களுக்கு ஒரு கலக்கத்தை உருவாக்குகிறது. இது அவர்களுடைய அந்த ஈஸியாக அதை எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. கஷ்டப்பட நோகாமல் நோம்பு கும்பிடணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் அவர்கள் வந்து இப்படி அந்த பன்முகத்தன்மையை, இந்த வேற்றுமையை, இந்த கலாச்சார வேற்றுமைகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதற்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சி யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இவங்க வந்து யூனிட்டியை விட்டுடுறாங்க, ஒன்னஸ்ன்னு கொண்டு வராங்க. ஒன்னஸ் கொண்டு வந்தால் யூனிட்டி வராது. இதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. எப்படி வந்து அந்த ஒன்னஸ் வந்து யூனிட்டிக்கு எதிராக போவோம் அப்படின்றது வந்து ஏகப்பட்ட உதாரணங்கள். கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து யுஎஸ்எஸ்ஆர். பங்களாதேஷில் ஒரு பெரிய புரட்சி நடந்தது. என்ன காரணம்? ஏன்னா அங்கே வங்காள மொழி, ஆனால் இவங்க வந்து உருதுவை திணிக்கிறாங்க. அதனால தான் அங்கே பெரிய புரட்சி நடக்கிறது. ஸோ நம்முடைய அந்த ஐடென்டிட்டி, நம்முடைய அடையாளத்தை, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை இவர்கள் போற்றினாலே போதும். அதை உணர்ந்து கொள்ளாமல் இவங்க வந்து இந்தியை பேசினால்தான் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது தவறு.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.